வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பனங்கிழங்கினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். கிராமங்கள் வழியே பயணம் செய்யும் போது இந்த பனங்கிழங்கை காணாமல் நம்மளால் கடக்க முடியாது. குறிப்பாக ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரையும் தான் பனங்கிழங்குக்கான சீசன். பனங்காயை மண்ணில் புதைத்து அது குருத்தாக வளர தொடங்கும் போது பிடுங்கிடுவாங்க. இந்த மாதிரி பிடுங்கப்படக்கூடிய பனை மரத்தினுடைய வேர்களை தான் நம்ம பனங்கிழங்காக சாப்பிட்றோம். இந்த பனங்குகள் பனங்கிழங்குகள் வெறும் சுவையை மட்டும் தருவது கிடையாது, எண்ணற்ற நன்மைகளையும் உள்ளடக்கியிருக்கு. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பனங்கிழங்கை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். பனங்கிழங்கு உணவு செரிமானத்திற்கு தேவைப்படக்கூடிய என்சைமை உற்பத்தி செய்யறதால செரிமானம் எப்பொழுதுமே சீராக இருக்கிறதுக்கு பனங்கிழங்கு உதவிகரமாக இருக்கும். அதோடு உணவின் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலையும் வேகமாக நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வேகமாக உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பனங்கிழங்கு உறிஞ்ச ஆரம்பிக்கும். ஸோ செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க, வயிற்று பொறுமையில் இருக்கிறவங்க, வயிற்று வலி, வயிற்றில் வாயு பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த மாதிரி வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாரும் தொடர்ந்து வந்து பனங்கிழங்கை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள், சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் என செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதற்கு செரிமானத்திற்கு தேவைப்படக்கூடிய என்சைம்கள்லாம் பனங்கிழங்கு உற்பத்தி செய்யும். உணவுகளில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களையும் நம்ம சாப்பிடக்கூடிய இந்த பனங்கிழங்கு உறிஞ்சி செரிமானத்தை மேம்படுத்தும். வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது பனங்கிழங்கு. பனங்கிழங்குல இருக்கக்கூடிய புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரத சத்து ஒட்டுமொத்த உடல் இயக்கத்திற்குமே அத்தியாவசியமான தேவையாக இருக்கு. அதாவது உடலினுடைய செல்களை பராமரிக்கிறது, உறுப்புகளை பழுது நீக்கம் செய்வது, சருமத்தை புத்துணர்ச்சியாக்குவது, எலும்பு வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, தசை வளர்ச்சியை மேம்படுத்துவது என அனைத்துமே செய்யறதுக்கு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து மிக முக்கியமான பங்கு வகிக்குது இந்த பனங்கிழங்குல. ஸோ இது அந்த புரோட்டீன் சத்து பனங்கிழங்குல நிறைவாக இருக்கிறதால வளர்ச்சிதை மாற்றத்தில் எந்த இடையூறுமே நமக்கு இருக்காது. அதாவது நம்மளுடைய மெட்டபாலிசம் நமக்கு எப்போதுமே இன்க்ரீஸோட இருக்கும். அதாவது வளர்ச்சிதை மாற்றம் நமக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் உடல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு நம்ம பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். பனங்கிழங்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. உங்களுடைய உடலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அனீமியா எனப்படக்கூடிய இரும்பு சத்து குறைபாடு நோய் ஏற்படுது அப்படின்னா அப்போ நீங்க பனங்கிழங்கு உணவாக எடுத்துக்கொள்ளும் போது அந்த ப்ராப்ளத்தை கியூர் பண்ணிக்கலாம். இரும்பு சத்து குறைபாட்டால இந்த அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை ஏற்படும் போது உங்களுடைய உடல் சோர்வாக இருக்கும், கவனமின்மை தோன்றும், குமட்டல், தலைவலி, மயக்கம், அடிக்கடி வயிற்று தொந்தரவுகள்லாம் இருக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகள் அத்தனைக்குமே பனங்கிழங்குல பலன் கிடைக்கும். இந்த பனங்கிழங்கு நீங்க சாப்பிட்டீங்கன்னா இரும்பு சத்து கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரத்த சிகப்பு அணுக்கள்லாம் உங்களுக்கு பராமரிக்கப்பட்டு உங்களுடைய உடலுக்கு தேவையான ரத்த சிகப்பு அணுக்கள் உருவாக்கப்படும். ஸோ இந்த ரெட் பிளட் செல்ஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் அதிகரிக்கப்படும். இதனால உங்களுடைய உடல்ல ரத்த ஓட்டம் சீராக ஆரம்பிக்கும். ரத்தம் அந்த ஹீமோகுளோபின் வந்து உங்களுடைய உடலுக்கு எல்லா பாகங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்வதால் உங்களுடைய உடல் உறுப்புகள் சுறுசுறுப்பாக இயங்கும், உடல் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ரத்த ஓட்டத்தை இதன் மூலமாக அதிகரித்து கொண்டு ரத்தம் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி வராமல் தடுக்கிறதுக்கு பனங்கிழங்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். ஒரு சில உணவுகள் மட்டுமே அதிக ஊட்டச்சத்தும் கொண்டிருக்கும், குறைவான கலோரிகளையும் கொண்டிருக்கும். அந்த வகையில் அதிக ஊட்டச்சத்து குறைந்த கலோரிகள் கொண்டிருக்கக்கூடிய உணவுகளில் பனங்கிழங்கு மிக சிறந்த உணவு. எனவே நீங்கள் உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா பனங்கிழங்கை நல்ல டயட் உணவாக சேர்த்துக்கலாம். நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு இந்த பனங்கிழங்கு அப்படின்றதால பனங்கிழங்கு சாப்பிட்ட உடனே நீண்ட நேரம் உங்களுக்கு வந்து பசி எடுக்காது. இது உங்களுக்கு உணவுகளை எடுத்து முடிச்ச ஒரு ஃபீலை கொடுக்கும். அதாவது வயிற்று நிறைவாக பனங்கிழங்கு வைத்திருக்கும் அப்படின்றதால இதனால அதிகமான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய தேவையற்ற கொலஸ்ட்ரால்கள் ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் எல்லாம் சாப்பிட்டு உங்களுடைய உடம்பை நீங்கள் இன்னும் இன்னும் வெயிட் ஆக்கிக்க மாட்டீங்க. அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுவீங்க. ஸோ இப்போ நீங்கள் பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். பனங்கிழங்கு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களுக்கு சிறந்த மூலமாக இருக்கிறதால நல்ல கொலஸ்ட்ரால்களை நம்மளுடைய உடலில் அதிகரிக்கும், கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் பனங்கிழங்கு குறைச்சிரும். இதனால கெட்ட கொலஸ்ட்ராலினுடைய அளவுகள் குறைக்கப்பட்டு நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும் வளமான அளவில் இருக்கிறதால இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஒமேகா த்ரீ இருக்க இருந்தாலே நோய் அலர்ஜி பிரச்சனைகளுக்கெல்லாம் அதுக்கு நமக்கு இந்த பலன் தரும் ஒமேகா த்ரீ. எனவே இயற்கையான முறையில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு பனங்கிழங்கு சிறந்ததாக இருக்கு. பொட்டாசியத்தினுடைய தேவையையும் பனங்கிழங்கு பூர்த்தி செய்வதால இரத்த குழாயினுடைய அடைப்பை நம்ம தடுத்துக்கலாம். இதனால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் வராமல் தடுப்பதற்கு பனங்கிழங்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைச்சிட்டு நல்ல கொலஸ்ட்ராலை மட்டும் வளமான அளவில் வைக்கிறதால இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான முறையில் செல்லும். இதனால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற இதயம் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்பட்டு பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுப்பதால் நம்ம நலமோடு வாழலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது பனங்கிழங்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல பனங்கிழங்குக்கு நல்ல பலன் இருக்கு. காரணம், விட்டமின் சி எனும் உயிர் சத்து பனங்கிழங்குகள் நிறைந்திருக்கிறதால நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்கள், அதாவது ஒயிட் பிளட் செல்ஸை வந்து அதிகரிக்க செய்யுது. விட்டமின் ஏ இருக்கிறதால இது ஆன்டி ஆக்சிடென்ட்டாக மாறுது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தி வேணும் அப்படின்னா பனங்கிழங்கை தாராளமாக சாப்பிடலாம். இதன் மூலமாக நம்மளுடைய இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளும் எதிர்த்து கொண்டு நலமோடு வாழலாம். புற்றுநோயை தடுக்கிறது பனங்கிழங்கு. இயற்கையான முறையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டை அள்ளி தரக்கூடிய பனங்கிழங்கு புற்றுநோய் செல்களுக்கு எதிராக போராடுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். விட்டமின் சி எனும் உயிர் சத்து, vitamin A, amino acid, protein என அனைத்துமே ஒரு சேர கிடைக்கிறது. புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு பனங்கிழங்கு உதவிகரமாக இருக்கும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான புற்றுநோய் செல் பரவலை தடுத்து அந்த செல்கள் நம்மளுடைய உடலை பரவாமல் இருக்கிறதுக்கும் புற்றுநோய் கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்திக் கொள்வதற்கும் பனங்கிழங்கு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். நார்சத்து நிறைந்தது பனங்கிழங்கு. பனங்கிழங்கு நார்சத்துக்கு மூல ஆதாரமாக இருக்கு.
குடல் அழற்சி, வயிறு மந்தம், மலச்சிக்கல், செரிமானமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் பனங்கிழங்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். கால்சியம் சத்து நிறைந்தது பனங்கிழங்கு அப்படின்றதால எலும்புகள்ல நமக்கு பலமாக இருக்கும். தசை வளர்ச்சிக்கும் வலு அந்த தசைகளை வந்து வலுப்பெற வைக்கிறதுக்கும் பனங்கிழங்கு மிகவும் நல்லது. எலும்புகளினுடைய உறுதித்தன்மைக்கும் பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கும் பனங்கிழங்குல தக்க பலன்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா கால்சியம் சத்து பனங்கிழங்குல இருக்கு. இதனால வயதான காலத்துல ஏற்படக்கூடிய எலும்பு தொடர்பான பிரச்சனைகளான எலும்பு புரை, எலும்பு மஜ்ஜை, மூட்டு வளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படுகிறது. குறிப்பா ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாம எலும்புகளும் பற்களும் உடலும் தசையும் வலுவாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து நம்ம பனங்கிழங்கிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம், நலமோடு இருக்கலாம். குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது இந்த பனங்கிழங்கு அப்படின்றதால சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். உணவில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டு நம்மளுடைய ரத்தத்துல குளுக்கோஸோடைய அளவுல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து ஒரு வினவு ஒரு உணவுக்கு கணக்கு கணக்கு பண்ணுவாங்க. அந்த வகையில் பனங்கிழங்குல குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால பனங்கிழங்கு மெதுவாக செரிமானம் செஞ்சு குளுக்கோஸோடைய அளவையும் மெதுவாக நம்மளுடைய ரத்தத்துல உயர்த்துமே தவிர சடனா நம்மளுடைய ரத்தத்துல சர்க்கரை நோயுடைய அளவை இந்த பனங்கிழங்கு உயர்த்தாது. எனவே சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் ஒரு சிறந்த உணவாக பனங்கிழங்கு கருதப்படுது. சுகர் பேஷண்ட்ஸ் பனங்கிழங்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரத்தத்தில் அவங்களுடைய சர்க்கரை நோயுடைய அளவை கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்ளலாம். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு பனங்கிழங்கு அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். புரோட்டீன் சத்து நிறைந்தது பனங்கிழங்கு. அதாவது புரதச்சத்துக்கள் வந்து பனங்கிழங்குல அதிகமாக இருக்கு அப்படின்றதால உடல் செல்களுக்கு இந்த புரோட்டீன் மிக மிக அவசியம். அதே சமயம் என்சைம், ஹார்மோன்கள் போன்ற உடல்ல முக்கிய கெமிக்கல்களை உற்பத்தி செய்யறதுக்கும் புரோட்டீன் அவசியம். எனவே உங்களுக்கு வந்து புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய அந்த புரதச்சத்து பற்றாக்குறை இருந்துச்சு அப்படின்னா பனங்கிழங்கு எடுத்துக்கோங்க. பனங்கிழங்கு ஒரு சிறந்த ஆதாரமாக இருக்கிறதால பனங்கிழங்கு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த புரோட்டீன் சத்து உங்களுக்கு மீட்டு தரும், உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைக்கும். ஸோ புரத சத்து நமக்கு வளமான அளவில் கிடைக்கிறதுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்று நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழ்வதற்கு உங்களுடைய உடலை ஆரோக்கியப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் பனங்கிழங்கை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஜனவரியிலிருந்து அந்த மார்ச் டு ஏப்ரல் வரைக்குமே நமக்கு வந்து இந்த பனங்கிழங்கு சீசன் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த சீசனில் அளவோடு பனங்கிழங்கை சாப்பிட்டு ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.